அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. எல்லா யோசனைகளையும் கேட்டு மருண்டு போகவும் வேண்டாம். யோசனை கேட்காமல் நடந்து கொள்ளவும் வேண்டாம். சிந்தித்து செயலாற்றவும், செயலாற்றிய பின்னும் சிந்திக்கவும். இது ஒரு வேளை திருத்தி திருப்தியும் படுத்தி முன்னேற்றமும் உண்டு பண்ணும். நம்மீது அயராது அன்பும் பக்தியும் நம் உண்மைகளை பின்பற்றுதலும் தான் பெரும் தியாகமாகும். உள்ளும் புறத்தும் உணர்விலும் நம்மையே கருதி நம்மிலேயே அனைத்தையும் வீணாக்கி வரும் பிள்ளைகளுக்கு நாமே கேள்விகளுக்கு பதிலாவோம். நாம் அவர்களின் ஓடும் இரத்தத்திலும் நெருங்கி உடல் அமைந்துள்ள அணுக்களங்களிலும் கலந்திருப்போம். நீங்கள் நோன்பு பிடிக்கும்போது உங்களுக்கு எவ்வளவு வைராக்கியம் இருக்க வேண்டுமோ அவ்வளவு வைராக்கியத்தை மனதில் வைத்து புகைப்பதை நிறுத்திவிடுங்கள். அது நல்லதல்ல. எல்லாமே அதுவாக இருக்கும்போது நமக்கேன் அச்சம்? தைரியம் எமக்கு அவசியம். ஹக்கு அருளுமாக. சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபுஸ்ஸமான் ஷம்சுல் வஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.